பெண்களுக்கான ஆடைகள் விற்பனையில் பிரபலமான coocktail fashions தனது புதிய விற்பனை மையத்தை புரூக்ஃபீல்டு மால் வளாக அருகில் துவங்கியது. கோவையில் கடந்த பதிமூன்று வருடங்களாகவே பெண்களுக்கான சுடிதார், குர்த்திஸ், மிடி உள்ளிட்ட fashion ரக ஆடைகள் விற்பனையில் தனி முத்திரை பதித்து வரும் நிறுவனம் coocktail fashions. பெண்களுக்கிடையே பெரும் வரவேற்பை பெற்ற இதன் புதிய விற்பனையகம் புரூக்ஃபீல்டு மால் அருகில் துவங்கியுள்ளது. ஷோரூமின் உரிமையாளர் சுகுணா ஜெய் கணேஷ் தலைமையில் நடைபெற்ற துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக திருமதி உலக அழகி பட்டம் வென்ற Jaya Mahesh சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஷோரூமை திறந்து வைத்தார். முழுவதும் குளிரூட்டப்பட்ட இரண்டு தளங்களாக இந்த புதிய ஷோரூமில் சுடிதார், குர்த்திஸ், மிடி, கவுன் என பெண்களுக்கான பிரத்யேக ஆடைகள் ஏராளமான டிசைன்களில் இருப்பதாகவும், முழுவதும் தங்களது சொந்த டிசைன்களின் மூலமாக வடிவமைத்து தயார் செய்ததால் நல்ல தரமான ஆடைகளை சரியான விலையில் விற்பனை செய்வதாக ஷோரூம் உரிமையாளர் சுகுணா தெரிவித்தார். மேலும் விரைவில் ஆன்லைனிலும் தங்களது விற்பனையை துவங்க உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
இன்னைக்கு ப்ரூக்ஃபீல்ட்ஸ் மால் பக்கத்தில் coocktail ஷோரூம் ஓப்பன் பண்ணி வைக்கிறதுக்கு நான் வந்திருக்கேன். ஆக்சுவலாக தேர்ட்டீன் இயர்ஸாக அவங்க இந்த ஃபீல்டில் இருக்கிறாங்க coimbatore இல். அண்ட் தேர்ட்டீன் இயர்ஸாக நான் அவங்க கிளையண்ட். இப்போ நான் போட்டிருக்க ட்ரெஸ் கூட அவங்களது. அண்ட் இன்ஃபேக்ட் வெரி ரொம்ப எத்தனிக், ரொம்ப ஸ்டைலிஷு எல்லாமே. ரொ- அஹ் அவங்க ஆன்செம்பிள்ஸே வந்து ஒரு ஸ்டாண்ட் அவுட் காஸ்டியூம்ஸ். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இங்கே வாங்க, ஏன்னா எல்லா ரேஞ்சஸ்லேயுமே இங்கே இருக்குது. And I love shopping here. இன்னையிலேருந்து இது ஓப்பன் ஆயிருக்கு and I'm sure they are not going to disappoint you. It's a beautiful one stop solution for all your summer kurtis and your party wears.
Hi all, எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் சுகுணா. நாங்கள் coocktail ஃபேஷன்ஸ்ங்கிற நேமில் ஸ்டோர் ரன் பண்ணிகிட்ருக்கோம். தேர்ட்டீன் இயர்ஸாக நாங்கள் மாலில் இருந்தோம். இப்போது நாங்கள் எங்களுக்கு வெளியே ஸ்டோர் எடுத்து நாங்கள் இண்டிவிஜுவலாக வந்திருக்கோம். மேம் சொன்ன மாதிரி எங்ககிட்ட எல்லா வெரைட்டி ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, starting from all the ranges. நீங்கள் என்ன ரேஞ்ச் எடுக்கணும்னு நினச்சாலும் நாங்கள் ரெடியாக வச்சுருக்கோம். மெயினாக எங்களது ஃபேப்ரிக் நல்லாயிருக்கும். நாங்கள் நாங்கள் நான் என்னோடய ப்ராடக்ட்டை பற்றி நாங்களே சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you all. யூனிக்னா என்ன சொல், காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ஒரு எயிட்டிஸ், ஃபார்ட்டிஸ், சிக்ஸ்டீஸ் எல்லா ரேஞ்சிலையும் எல்லாரும் போடுற மாதிரி, அவங்க போடுற எல்லா ட்ரெஸ்ஸுமே நீங்கள் எங்கே எடுத்தீங்கன்னு கேட்குற மாதிரி தான் எங்ககிட்ட இருக்குது. ஃப்ராக்ஸாக இருந்தாலும் சரி, டாப்ஸாக இருந்தாலும் சரி, சுடிதார் இருந்தாலும் சரி, எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், யூனிக்காக இருக்கும். கண்டிப்பாக வாங்க, வந்து பாருங்கள்.